வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பாதாம் பிசினில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பாதாம் பிசின் கிடைப்பதற்கு அரிய ஒரு வகையான மூலிகை அப்படின்னு சொல்லலாம். இதை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளும் கிடைக்கும். முதல்ல பாதாம் பிசினிலிருந்து எப்படி நமக்கு அது வந்து உணவாக மாறுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பாதாம் பிசின்னா என்னன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பாதாம் மரத்திலிருந்து வடியக்கூடிய கம் அல்லது கோந்து அல்லது பிசின் அப்படி தான் அதை தான் வந்து பார்த்தோம்னா நம்ம இதை வந்து உணவாக பயன்படுத்துகிறோம். இதில் எண்ணற்ற ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா எங்கே கிடைக்கும் அப்படின்னா தென்மேற்கு ஆசியா மற்றும் ஈரான், இந்தியா, பாகிஸ்தான்லாம் கிடைக்கும். பாதாம் பிசினில் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி மூணு சதவீதம் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது, ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் புரதச்சத்து இருக்குது மற்றும் ஜீரோ புள்ளி எட்டு சதவீதம் கொழுப்பு சத்து இருக்குது. மேலும் இதில் பொட்டாசியம், கால்சியம், சோடியம், இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்து எல்லாம் நிறைந்திருக்கு. மரத்திலிருந்து வெளியேறக்கூடிய பிசினை கத்தியில் வெட்டி எடுப்பாங்க. இதுக்கு வந்து சுவையும் மணமும் கிடையாது, இயற்கையானது. தண்ணீரில் ஆனால் கரையும். இது வந்து காய வைத்து மார்க்கெட்டுக்கு வந்து அனுப்புவாங்க. ஜெல்லி போல இருக்கக்கூடிய இந்த பாதாம் பிசினை காய வச்சோம் அப்படின்னா அது கட்டி ஆகிடும். பார்க்கறதுக்கு கற்கண்டு போல இருக்கும். மரத்தில் கொஞ்சம் இலைகளும் பூக்களும் இருக்கக்கூடிய அந்த இலையுதிர் காலத்தில் இது நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த காய்ந்த பாதாம் பிசினை நம்ம ஊற வைத்து பயன்படுத்தும் போது தான் இது நமக்கு பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன, அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடலை இயற்கையான முறையில் குளிர்விக்கக்கூடியது, அதாவது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நீக்கி உடல் சூட்டையெல்லாம் நீக்கி இயற்கையாகவே நம்மளுடைய உடலை குளிர்விக்கக்கூடியது தான் பாதாம் பிசின். பாதாம் பிசின் அல்சர், அசிடிட்டி, வயிற்று உப்புசம், வயிற்று எரிச்சல், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு கொடுக்குது. இந்த பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய குளிர்விக்கக்கூடிய திறன் உடலினுடைய சூட்டை குறைப்பதன் மூலமாக இந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள், குடல் புண், வயிற்று புண், வாய் புண், இது எல்லாத்தையுமே நமக்கு சரி பண்ணிடும். அதே போல் உடலினுடைய சூட்டை இது இயல்பாகவே குறைக்கிறதால மூல நோய் கொண்டவர்களும் பாதாம் பிசினது நன்மைகளை பெற முடியும். உடலினுடைய அதிக சூட்டை தணித்து அதன் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மூலம் தொடர்பான புண்களையுமே பாதாம் பிசின் வந்து நமக்கு சரி பண்ணிடும். ஸோ இப்போ நம்மளுடைய உடலில் அதிகமாக சூடு ஏற்படும் போது தான் நமக்கு இந்த மாதிரி அல்சர் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் நம்மளுடைய தோள்கள் வந்து வறண்டு போகக்கூடிய அமைப்பு, கண்களினுடைய பார்வை திறன் வந்து கூர்மை இல்லாமல் போகிறது, கடுமையான உடல் அலர்ச்சி நோய் ஏற்படும், நமக்கு இதெல்லாம் நடக்கும். அதே போல் கோடை காலங்களில் நம்மளுடைய உடல் சூடு இன்னும் அதிகப்படுத்தப்படும் போது நம்ம நீரிழப்பு நம்ம வந்து சந்திப்போம். அப்போ வெப்பவாதம், ஹீட் ஸ்ட்ரோக்கெல்லாம் நமக்கு ஏற்பட்டு திடீர்னு வந்து மாரடைப்பு ஏற்பட்டு இறக்கக்கூடிய அபாயம் வரைக்குமே இருக்கும். அதனால் நம்மளுடைய உடலை எப்போதுமே வெப்பமாக வைத்திருப்பது நமக்கு வந்து நல்லது கிடையாது. அதனால் நம்ம குளிர்வித்து ஒரு இயற்கையான முறையில் குளிர்விக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளும் போது அந்த உடல் வந்து வெப்பமாக இருக்கும்போது நமக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்படுதோ அதை அதை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம்.
உடலை இயற்கையான முறையில் பாதாம் பிசின் வந்து குளிர வச்சிரும். உடல் எடையை வந்து அதிகரிக்கிறதுக்கு பாதாம் பிசின் வந்து ஹெல்ப் பண்ணும். பாதாம் பிசின் வந்து உடல் எடையை அதிகரிக்க செய்யறதுக்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் கார்போஹைட்ரேட் தான். ஸோ இதனால் இது வந்து உடல் எடையை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் இந்த அப்படியே டேரெக்டாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ நீங்கள் இந்த பாதாம் பிசினை வந்து பாலில் சேர்த்து பருகும்போது ஒல்லியானவர்கள் உடல் எடையை அதிகரிக்கலாம். இப்போ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எடை தூக்குபவர்கள்லாம் இதை அதிக அளவில் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த பாதாம் பிசினை வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா உடல் எடை உங்களுக்கு வந்து ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் அதுவும் விரைவான முறையில் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ தேவையான அந்த கார்போஹைட்ரேட்டுகள், தேவையான கலோரிகள், ஊட்டச்சத்துக்களை உங்களுக்கு கொடுத்து உடல் எடை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிடாமல் பர்ஃபெக்டான ஒரு கட்டுக்கோப்பான உடலமைப்பு உங்களுக்கு பாதாம் பிசின் வந்து கொடுக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் கண்ட கண்ட உணவுகளை எடுத்துக்கொண்டு கொழுப்புகளை அதிகமாக சேர்த்துக்கிட்டு உடல் எடையை நான் அதிகரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு உடல் எடையை பாதாம் பிசின் அதிகரிக்காது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க கூட உடல் ரொம்பவே மெலிந்து காணப்படுபவர்கள் கூட உடல் எடையை வந்து மீட்டு கொண்டு அந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்கெல்லாம் கூட பாதாம் பிசின் வந்து அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். கொழுப்பை குறைக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பிசின். ஸோ பாதாம் பிசின் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்ஸை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்சுலினுடைய அளவையுமே கண்ட்ரோல் பண்ணும். பாதாம் பிசினில் நம்ம உணவுகளை சேர்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்கும் அப்படின்னா கொழுப்பை வந்து குறைக்கிறதோட உடலில் ரத்தத்தினுடைய அளவையுமே நமக்கு வந்து கரெக்டாக பராமரிக்கும். ரத்தத்தை வந்து உடல் உறுப்புகளுக்கு சீரான அளவில் கொண்டு போகும். இப்போ ரத்தத்தை வந்து கொண்டு போகிறதுக்கு தடையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் தான். ஸோ அப்போ அந்த கொழுப்புகள் ரத்த நாளங்களில் படிந்திருக்கும் பொழுது உடல் உறுப்புகளுக்கு சீரான அளவில் ரத்த ஓட்டம் கிடைக்காததால நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். பிபி ப்ராப்ளம் இருக்கும், இதயம் தொடர்பான பிரச்சனைலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் படிவை நீக்கிறதுக்கு தான் பாதாம் பிசின் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டுமே பாதாம் பிசின் நமக்கு கொடுத்துட்டு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைய வச்சிரும். ஸோ இதனால் ரத்த நாளங்கள், நரம்புகளில் இறுக்கங்கள் எதுவும் இருக்காது, ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவும் இருக்காது. இதனால் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும். இதய துடிப்பும் இதனால் சீரான அளவில் இருக்கும்பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, அதாவது இந்த பிளேக் வந்து சேர ஆரம்பிக்கும் போது வீக்கம் ஏற்படும், இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதய துடிப்பும் சீராக இருக்கும், இதயம் பன்மடங்கு பலம் பெறும். அந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை வந்து நம்ம விடுபட்டுடலாம். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அந்த பிபி ப்ராப்ளமும் நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து பாதாம் பிசின் எடுத்துக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பாதாம் பிசினை எடுத்துக்கலாம். பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் புரதச்சத்துக்கள், மினரல்ஸ்கள் இது எல்லாமே நரம்பு மண்டலத்தினுடைய இயக்கத்தை ஆதரிக்குது. மேலும் உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியுமே நமக்கு பலப்படுத்துது. ஸோ அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை பாதாம் பிசின் வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். இந்த சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகள், பூஞ்சை தொற்று வியாதிகள் இது எதுவுமே நமக்கு வந்து ஏற்படாது. ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனையே அதிகப்படுத்தும் பொழுது நோய் எதிர்ப்பு மண்டலம் முழுவதுமாகவே வலுப்பெற்றுவிடும். இதனால் நமக்கும் எந்த நோயும் இருக்காது, புதுசாக எந்த நோயுமே நமக்கு வந்து அட்டாக் ஆகாது. அதுக்காக அந்த இம்யூன் சிஸ்டத்தையே நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கணும்னா பாதாம் பிசின்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வயசாகக்கூடிய அந்த தோற்றத்தை தள்ளி போடக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பிசின். சருமத்தை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து பாதாம் பிசின் வந்து காப்பாற்றும். ஸோ இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய சருமத்தை உறையும் போது அதில் வந்து புரதம் அந்த கோலோஜன் எல்லாத்தையுமே உடச்சிரும். நம்மளுடைய சருமத்தில் கரைகள், தளர்வான சருமத்தெல்லாம் ஏற்படுத்தும், சருமம் சார்ந்த தொற்றுகளை ஏற்படுத்தும். இதனால இளம் வயதிலேயே நமக்கு தோள்கள் சுருங்கி போகக்கூடிய, புரதங்கள் உடைந்து கரைகள் ஏற்படக்கூடிய சருமம் உண்டாகும். ஒரு முதுமையான தோற்றத்தை இளம் வயதிலேயே நம்ம பெற ஆரம்பிச்சிரும். அப்போது இதை நம்ம நீக்கிக்கணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பிசினில் இருக்கக்கூடிய புரதம், மினரல்ஸ்கள் இது ரெண்டுமே நமக்கு வேணும். ஸோ இது ரெண்டுமே சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களாக இருக்குது. இதனால் இதை தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பறவைகளை எதிர்த்து போராடி சருமத்தில் கரைகள், தளர்வான சருமம் இது மாதிரி எதுவுமே உருவாகாமல் இது இது மாதிரி எதுவுமே உருவாகாமல் பாதுகாத்துக்கொள்ளும். கோலோஜன் உற்பத்தியை சருமத்தில் மேம்படுத்தும். இதனால் ரத்த ஓட்டமும் சீரான அளவில் கிடைக்கிறதால கோலோஜன் உற்பத்தியும் நமக்கு மேம்படுத்தப்படும் பொழுது நமக்கு சருமம் வந்து எந்த விதமான சருமம் தொற்று ப்ராப்ளமே இல்லாமல் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தோம்னா மின்னக்கூடிய பளபளப்பான சருமத்தை பெறலாம். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கருப்புள்ளிகள் இது எதுவுமே இருக்காது. வயதான தோற்றம் கூட இருக்காது. நம்மளுடைய ஏஜ் நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிப்போம். அதுக்கெல்லாம் பாதாம் பிசின் ஹெல்ப் பண்ணும். தசைகளை வலுப்படுத்தக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாதாம் பிசின். பாதாம் பிசின் வந்து உடல் வலி மற்றும் முதுகு வலிகளை குணப்படுத்தும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தசைகளை வந்து நமக்கு தளர்த்தும். ஸோ தசைகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தசை தளர்த்தி தசைகளை வந்து வலுவடைய வைக்கும். தசைகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துறதால நம்மளுடைய தசைகள் வந்து ரொம்பவே தளர்ந்து போயிடும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்திட்டோம் அப்படின்னா தசை பிடிப்பு, தசை வலியெல்லாம் சரியாயிடும். ஆனால் தசைகள் வந்து வலுவடைஞ்சிரும். இதனால் உடலில் வந்து ஆரோக்கியமான தசைகள் உருவாகுவதற்கு அது வழிவகுக்கிறதால தசைகள் நமக்கு வந்து ஒட்டுமொத்தமாகவே வலுப்பெறும் பொழுது தசை பிடிப்பு நமக்கு ஏற்படுவது, அதன் மூலமாக உடலில் வலி ஏற்படுவது, இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. இந்த பிரச்சனைகளை வந்து பாதாம் பிசின் வந்து நமக்கு சரி பண்ணிடும். ஸோ அதனால் ஒட்டுமொத்தமாக தசை ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கெல்லாம் பாதாம் பிசின் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் பருவகால பிரச்சனைகளை பாதாம் பிசின் வந்து நமக்கு சரி பண்ணிடும். இருமல், சளி மற்றும் இந்த மாதிரி சளி அடைத்துக் கொள்வது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திடும். குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய வெப்பநிலை இது எல்லாத்தையுமே போக்கி சருமங்களில் வறட்சியும் ஏற்படாமல் சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கக்கூடியது பாதாம் பிசின் தான். ஸோ தொடர்ந்து பாதாம் பிசின் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.